டீயை விட கப்பு சூடா இருக்கு. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, ஒரு விவாத மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியோட ஒரு நிர்வாகி ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, டீயை விட கப்பு சூடா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை பார்த்து சொல்லியிருப்பாரு. அவர் சொன்னது கூட அந்த அளவுக்கு அவர் பெருசாக எடுத்துக்கல. என்ன ஒரு விவாதம் பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்க ஏன் குறைக்கிறீங்க அவசரப்பட்டு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்திரிகை தொகுத்து வழங்கக்கூடிய நெறியாளர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவரை அமைதியாக காம் பண்ணி அமைதியாக உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ ஏன் இதை பற்றி நான் பேசுறேன்னா, அதாவது டீயை விட கப்பு சூடா இருக்கு அப்படின்ற வார்த்தையை அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. அதை விட முக்கியமா இன்னொருத்தர், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சேட்டைக்கு பேர் போன அண்ணன் சாட்டை அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில இப்ப நடந்த விவாதத்துல வந்து பாத்தீங்கன்னா, டீயை விட கப்பு சூடா இருக்கு அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத மக்களுக்கும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிய வகையில் அவர் சொல்லியிருப்பார். இதை ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க உங்களோட கருத்துக்களை வெளிப்படையா வைக்கிறதுல தப்பு இல்லை, ஆனா இது போன்ற வார்த்தைகளை தவிர்த்துக்கிறது தப்பு. முக்கியமா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க இருந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன் சொல்றேன்னா, நீங்க கருத்தியலாவும் வார்த்தைகளால தான் மோதணும்னா நாம் தமிழர் கட்சிக்கிட்டே அது நடக்காது. அதனால இனிமேல் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தாம பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.